Hi, welcome to Indhu'sinfo. ITK மையம் எந்தெந்த மையம் செயல்படணும்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. அதனோட டீட்டெயில்ஸாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது மாதிரி உடனுக்குடன் எல்லா செய்திகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம் மறுசீரமைக்கப்பட்டு பின்தங்கிய பகுதிகளில் மட்டும் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எஜுகேட்டடாக பூராக இருக்கிற பிளேசஸில் மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி இனிமேல் வந்து செயல்பட போகுது. அதுவும் வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்தாங்க பற்றி எல்லா பிளாக்லேயும், அவங்க எல்லாரோடையுமே பதவி இனிமேல் இல்லை. அவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க் பண்ண ஸ்கூல்லேயே ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து அவங்க ஸ்கூல் ஒர்க்கு டீச்சராக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த பதவி இல்லை இனிமேல். ஸோ இதிலிருந்து வந்து கொஞ்சம் மையம் மட்டும்தான் செயல்பட போகுதுன்னு தெரியுது. பாருங்கள், 5 வகையான இடங்களில் மட்டும் செயல்படும் ITK 2.0 centre selection criteria பாருங்கள். ஒன்று வந்து எஜுகேஷ்னலி பேக்வர்ட் பிளாக்ஸு. ஒரு சில பிளாக்ல வந்து எஜுகேஷனலாக கம்மியாக இருக்கும் இல்லையா, அதாவது 10th 12th mark வைஸ்லாம் எடுக்கும்பொழுது எங்கே கம்மி பர்சன்டேஜில் இருக்கோ அது மாதிரி பிளாக்ஸு. ஹில்லி ரீஜியன்ஸ், இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸு அவங்களுக்கு தேவை அந்த பசங்களுக்கு அங்கே மட்டும். அடுத்தது focused priority blocks and districts. எந்தெந்த பிளாக்ஸு, அதாவது இப்போ டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணுமோ, எங்கெங்கே வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜில் இருக்கோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் அவங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ஸு. அடுத்து areas with a high population of marginalised communities, community wise வந்து கம்மியாக இருக்கிறவங்க அந்த ஏரியாஸு. ப்ளஸ் வந்து slums in urban areas. So urban ஏரியாஸில் வந்து சிட்டிஸில் எல்லாம் கொஞ்சம் ஸ்லம் ஏரியாஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு சில ஸ்லம் ஏரியா, அது மாதிரி ஏரியாவில் இங்கே மட்டும்தான் வந்து இல்லம் தேடி கல்வி மையம் இனிமேல் செயல்பட போகுது. ஸோ எந்தெந்த சென்டர்னு அவங்களுக்கு உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ் மூலயமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அவங்களது மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி ஆப்பு ஆக்டிவில் இருக்கும் 2.0 மாதிரி. மீதி பேருக்கு எல்லாமே க்ளோஸ்டு. கண்டிப்பாக நமக்கு வேறு வேறு வாய்ப்பு வரும். ஏதாவது அப்டேட் வந்தால் நானும் உங்களுக்கு ஒன்று கூட நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளராக இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்திருக்கும் திறமையான மற்றும் இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நடைமுறைப்படுத்தப்படும். ஸோ இந்த ஸ்கீமுக்கு ஒருத்தர் மட்டும்தான் போட போகிறாங்க இனிமேல் நமக்கு எல்லாருக்கும் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு. அதாவது இதுவரை யார் நல்லா பண்ணாங்களோ அந்த ஒருத்தர் மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி திட்டம் இனிமேல் அவர் மூலயமா தான் செயல்படுத்த போகுது. ஸோ அவர்கிட்ட இருந்து நமக்கு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் வரும், யார் யார் நடத்தணும் என்னன்ட்டு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்களும் ஒர்க் பண்ணலாம். நமக்கு வேறு ஏதாவது வாய்ப்பு கண்டிப்பாக கொடுப்பாங்க. யாரும் பயப்படாதீங்க, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு வரும், நம்ம எல்லோரும் அதில் வின் பண்ணலாம். Thank you.